அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல்,
அஸ்ஸலாமு அலைக்கும். நீரின்றி உல உலகு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு தேதி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை. கல்லணை கால்வாயுடைய ஈ கிட்ட வந்து பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் காவண்ணா அண்ணாதுரை அண்ணன் எம்எல்ஏ மூலமாக அதிராம்பட்டினத்துக்கு தண்ணி கொண்டு போகணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எம்எல்ஏ வந்து நம்ம பட்டுக்கோட்டை எம்எல்ஏ வந்து தஞ்சாவூர் ஈக்கு அடித்து அதிராம்பட்டினத்துக்கு வாய்க்காலில் தண்ணி கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னதோட அதனுடைய முயற்சியாக ஒரு வாரம் கழித்து இன்றைக்கி ஜேசிபி மூலமாக இருக்கக்கூடிய வாய்க்காலில் இருக்கக்கூடிய குப்பைகள் அனைத்தையும் அள்ளிக்கிட்டு இருக்கிறோம். இந்த குப்பைகள் வந்து அள்ளி டிராக்டர் மூலியமாக வெளியாக்குறோம். அங்கனங்கன்னா போட்டு போனால் திருப்பி அதை வாய்க்காலே தள்ளுவாங்கிறதுனால இன்றைக்கி வந்து கல்லணை கால்வாய் மூலியமாகவே ஜேசிபி ஏற்பாடு பண்ணி இந்த ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது. இன்ஷால்லா அதிராம்பட்டினத்தில் கொண்டு போய் எல்லா குளங்களையும் நிறைக்கணுங்கிறதுக்காக தான். இப்போ அதிராம்பட்டினம் எல்லையில் போனதுக்கு பிறகு எந்த குளம் நிறைஞ்சாலும் சரி, யார் வேணாலும் தண்ணி எடுத்துகிட்டு போய் குளத்தை நிறைக்கட்டும். எங்களோட ஒத்துழைப்பாக இருந்து நின்று நிச்சயமாக செஞ்சாங்களாக்க மிக விரைவில் எல்லா குளங்களையும் நிறைச்சி முடிக்கலாம் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து தண்ணி வந்து பம்பிங் மூலியமாக எந்த அளவுக்கு வருது பாருங்க. பம்பிங் மூலமாக மூன்று நாட்களாக இப்போ மரைக்கா குளத்தை வந்து நிரப்பிட்டு இருக்குது. இது வந்து இன்னும் அதிராம்பட்டினத்தில் உள்ள எல்லா குளங்களுக்கும் குளங்களையும் நிரப்புவதாக அஸ்லாம், முன்னாள் சேர்மன் அஸ்லாம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவர்களுடைய ஏற்பாட்டோட தான் இந்த பம்பிங் சிஸ்டம் மூலியமாக இங்கே வந்துட்டு இருக்குது. நான் மூன்று நாட்களாக ஊரில் இல்லாததினால் அவர்கள் அந்த பம்பிங் மூலியமாக இந்த வாய்க்காலின் கழிவுகளை அகற்றும் போது கூட நான் இல்லை. இப்பொழுது பாருங்கள் எவ்வளவு சீராக வருகின்றது என்று. இருந்தாலும் தண்ணீர் வற்றி போயிருந்த, முற்றிலும் வற்றி போயிருந்த காரணத்தினால் இந்த குளங்கள் நிறைவதற்கு ஏறக்குறைய பத்து நாட்களாகலாம், சொல்ல முடியவில்லை. தண்ணீர் சீராகத்தான் வருகின்றது. இது ஆற்று தண்ணீர் கிடையாது. பம்பிங் மூலியமாக வருவதனால் இந்த அளவுக்கு வருவதே மிகவும் பெரிது. பாருங்க இன்ஷா அல்லாஹ். இன்று பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஏறக்குறைய பத்து நாட்களுக்கு மேலாக இந்த பம்பிங் முறையிலே தண்ணீர் வரவழைக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டு இந்த மரைக்கா குளம் ஏறக்குறைய முக்கால்வாசி நிரம்பிவிட்டது. இன்னும் இது நிரம்பிய பிறகு அடுத்தது செக்கடி குளம், இப்படியாக ஒவ்வொரு குளமும் நிரப்பப்படும் என்று முன்னாள் சேர்மன் எஸ் எச் அஸ்லம் அவர்கள் வாக்களித்திருக்கின்றனர். அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரில் தான் இந்த தண்ணீர் இங்கு வரவழைக்கப்படுகின்றது. எல்லோரும் எல்லா குளங்களையும் நிரப்புவதற்கு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. தண்ணீர் என்பது பொது உடைமை, யாருக்கும் சொந்தமானதல்ல. இதை யாரும் தயவு செய்து அரசியலாக்க வேண்டாம். இது அவர் ஊர் நலத்திற்காக செய்யப்படுபவை. அவர் செய்ததை பாராட்டியே நாம் ஆக வேண்டும் என்பதால் எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யுங்கள். மேலும் இந்த தண்ணீர் விஷயமாக ஏற்கனவே நிரப்பப்படாததன் காரணத்தையும் ஏன் நிரப்பப்படவில்லை என்ற காரணத்தையும் நான் ஏற்கனவே இரண்டு பதிவுகள் போட்டிருக்கின்றேன். அது கல்லணை வாய்க்கால் திறக்கப்பட்டு மூன்றரை நான்கு மாதங்கள் ஆகியும் தண்ணீர் இப்பொழுதுதான் நமதூருக்கு தலை காட்டுகின்றது. அடுத்த தடவை இன்ஷா அல்லாஹ் இந்த எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் எப்பொழுது கண்ணலை கல்லணை திறக்கப்படுகின்றதோ திறந்த உடனேயே நமதூருக்கு தண்ணீர் கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்கு அவர்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். அவர்கள் ஏற்பாட்டில் உடனடியாக தண்ணீர் அங்கே எப்பொழுது திறக்கப்படுகின்றதோ அப்பொழுதும் அதிராம்பட்டினம் அதை சுற்றியுள்ள ஊர்களுக்கும் வர வேண்டும் என்பது இந்த Creativity யூடியூப் சேனல் வழியாக உங்களுக்கு வேண்டுகோள் வைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.